ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா எம்ஹெச்சிசியோட டெஸ்ட் சீரீஸ் டூ பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு சொல்லி பார்க்கணும். நேற்று நிறைய பேர் லைவ் டெஸ்ட்க்கு வந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் thanks. இதே போல் இன்றைக்கி மறக்காம வாங்க. என்னென்ன டாபிக் டிஸ்கஷன் ஃபஸ்ட்டு பார்த்தாலும் அந்த டாப்பிக்லாம் ஈவினிங்குள்ளே நீங்கள் படிச்சிருங்க. நைட்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் மட்டும், அதிகமாகலாம் இல்லைங்க, டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் மட்டும். கரெக்டாக செவன் ஓ கிளாக் வாங்க. செவன் டுவெண்ட்டிங்கும் போது லைவ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். வாங்க என்னென்ன டாப்பிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். தமிழில் என்னென்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக் மட்டும் தமிழில் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட் நியூ புக் ப படிக்கிறீங்க, நியூ புக்கை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சுன்னா சம் நியூ புக் ரிலேட்டடாக ஓல்டு புக்கில் ஒரு சில டாபிக் இருக்குமா, அது மட்டும் நம்ம பின்னால் கவர் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் என்னென்னா மேக்ஸில் என்ன பார்க்க போறோம்னா சுருக்குக லாபம் அண்டு நஷ்டம், simplification and profit and loss பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே maths full video length video போட்டிருக்கிறோம், எம்ஹெச்சிசி வீடியோ. அதை பார்த்தீங்கன்னா போது சிம்பிளிஃபிகேஷனுக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்கு இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணிடுறோம். கண்டிப்பாக அந்த டாப்பிக்கை பார்த்துக்கோங்க. மேக்ஸில் அது பார்த்தீங்கன்னா போது ஈஸியாக நம்ம ஈஸியாக மார்க் வாங்கிடலாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா ஜிஎஸ்ல தென்னிந்திய வரலாறு, முகலாயர்கள், இந்த ரெண்டு டாப்பிக்கை பார்த்துக்குங்க. மொத்தம் ஓவராலாக எல்லாம் சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் இருக்குது. தமிழ் வந்து டென் கொஷின், சோசியல் சிஎஸ் வந்து டென் கொஷின் இருக்குங்க, மேக்ஸ் வந்து ஃபைவ் கொஷின் இருக்குங்க. ஓவராலாக டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்துருங்க. கண்டிப்பாக லைவ்ல சந்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க. நேற்று பரவாயில்ல, எல்லாருமே கண் நல்லா ஆன்சர் பண்ணீங்க. அதே போல் இன்றைக்கி ஆன்சர் பண்ணுங்க. கொஞ்சம் வாய்ஸ் ப்ராப்ளம் மட்டும் வருங்க. கொஞ்சம் இந்த சைடு நெட்ஒர்க் கவரேஜ் ப்ராப்ளம்க்குனோடனே கொஞ்சம் அந்த ப்ராப்ளம் வருங்க. அதை மட்டும் பார்த்துங்க. நெக்ஸ்ட் டைம்லேருந்து அந்த கரெக்ஷன் நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for love and support. First time சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கிங்க.